Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பலாக்காய் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நார்மலாக நம்ம செய்கிற மாதிரிக்கு குக்கரில் செய்யாமல் இன்றைக்கி நம்ம இந்த பலாக்காய் பிரியாணியை விறகடுப்பில் தம் போட்டு பண்ண போகிறோம். சட்டுன்னு பார்த்த உடனே நமக்கு வந்து இது வந்து பலாக்காய் பிரியாணின்னு சொல்ல மாட்டோம், மட்டன் பிரியாணி போல் தான் இருக்கும். டேஸ்ட்டும் உங்களுக்கு அப்படியே மட்டன் பிரியாணி சாப்பிட்ற டேஸ்ட்டாக தான் இருக்கும். பொதுவாகவே பலாக்காயை சைவ மட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. பலாக்காய் சீசன் கிடைக்கிறப்பவே இதில் வெரைட்டி வெரைட்டியான டிஷ்ஷஸ்லாம் செஞ்சு சாப்பிட்லாம். பொதுவாகவே மட்டனில் என்னென்ன ரெசிபிஸ்லாம் செஞ்சு சாப்பிட்றோமோ அதெல்லாம் இந்த பலாக்காயிலையும் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா பலாக்காய் மரம் இருக்குது அப்படின்றனால பலாக்காய் வந்துட்டு இந்த வெயில் காலம் ஆரம்பிக்கிறப்பவே காய்க்க ஆரம்பிச்சிடும். நிறையா வந்து பலாக்காய் வந்து காய்ச்சிருக்கு அப்படின்றனால இன்றைக்கி வந்துட்டு பலாக்காயில் ஏதாவது ஒரு டிஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நம்ம பிரியாணி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பலாக்காயை ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கோம். பலாக்காயை வெட்டின உடனே பார்த்திங்கன்னா பால் வடியும். பால் வந்து வடிகிற வரைக்கும் நல்லா வடிய விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த பலாக்காயை நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். பலாக்காயை இந்த சைஸில் இருக்கிறப்பவே நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு கட் பண்ணி செய்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பலாக்காயை கட் பண்ணிவிட்டு அதில் உள்ள பால்லாம் நல்லா வடிஞ்ச பிறகு கையில் நைஃப்பில் ரெண்டுலேயுமே வந்துட்டு நல்லா எண்ணெயை தடவிக்கலாம். நார்மலாக நம்ம தேங்காய் எண்ணெயை வந்துட்டு கையில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பலாக்காயை கட் பண்ணோம்னா நமக்கு கையில் வந்துட்டு அரிக்கவும் செய்யாது, அதே மாதிரிக்கு அந்த பிசு பிசுன்னு ஒட்டாமல் இருக்கும். இப்போ இந்த பால் வடிகிற இடத்த ஃபுல்லாக இது மாதிரிக்கு கட் பண்ணி எடுத்துட்டு பலாக்காயில் மேலே உள்ள முள் மாதிரி இருக்கிற அந்த தோலை ஃபுல்லாக நம்ம சீவி எடுத்துக்கலாம். பலாக்காய் வந்து கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து ரஃப்பாக இருக்கும். அதனாலே பெரும்பாலும் பலாக்காயை வந்துட்டு நம்ம சூஸ் பண்ணுறதே இல்லை. ஆனால் இதில் வந்துட்டு நம்ம பிரியாணி, சைவ மட்டன் வறுவல் இந்த மாதிரிக்கு பலாக்காய் மசாலாலாம் செஞ்சு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பிரியாணிக்கு வேண்டிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பலாக்காயை இது மாதிரிக்கு சின்ன சின்ன சைஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இன்றைக்கி பாஸ்மதி அரிசியில் தான் இந்த பலாக்காய் பிரியாணி செய்ய போகிறோம். பாஸ்மதி ரைஸை வந்துட்டு நல்லா தண்ணி விட்டு லேசாக இது மாதிரிக்கு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். பிரியாணி செய்ய ஆரம்பிக்கிறப்ப அரிசியை வந்து ஊற வச்சா போதும். அடுத்து அடுப்பை பற்ற வச்சுக்கலாம்.
அடுப்பு நல்லா எரிய ஆரம்பித்ததும் பிரியாணி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய், நெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நெய் ரெண்டுமே நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய், லவங்கம், அன்னாசிப்பூ இதெல்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். கூடவே நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டையும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு இந்த பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதும் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பலாக்காயை ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். பலாக்காய் அடியில் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
பலாக்காய் வதங்கிட்டு இருக்கிறப்பவே பலாக்காய்க்கு தேவையான உப்பை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். அரைக்கப்பளவு தயிர் சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். பலாக்காயில் உப்பு மசாலா எல்லாமே நல்லா பிடிக்கணும். அது வரைக்கும் மசாலாவோடு சேர்த்து பலாக்காயை வந்து நல்லா சுருளை வதக்கி விட்டுக்கணும். பலாக்காய் வந்து மசாலாவோடு சேர்ந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த மதிக்க எண்ணெய் தெளிய வர மதிக்க இருக்கிற ஸ்டேஜில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு அரிசிக்கு வந்து ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். காய் வேகணும் அப்படின்றதுக்காக எக்ஸ்ட்ரா வந்து ஒரு கப் அளவு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு சால்ட்டையும் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கரண்டியால் இது மாதிரிக்க நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம்.
இப்போ நம்ம சேர்த்துருந்த மூணு பங்கு தண்ணியிலேருந்து ரெண்டு பங்கு தண்ணியாக குறைஞ்சிருச்சு. இதில் வந்துட்டு நம்ம பாஸ்மதி ரைஸை வந்து சேர்த்துக்கலாம். அரிசியை வந்து அதிகமாக வந்து நம்ம கலந்து விடாமல் லேசாக இது போல் கலந்து விட்டால் போதும். மேலே வந்து புதினா மல்லியை தூவி விட்டுட்டு கொஞ்சமாக அரை எலுமிச்சப்பழ சாறு வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். அரிசி அளவுலேருந்து தண்ணி வந்து குறைய ஆரம்பிக்கிறப்ப நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு அடுப்பை வந்து மூடி போட்டுட்டு மேலே வந்து கங்கு போட்டு நம்ம தம் போட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் நமக்கு வந்து கிட்டத்தட்ட பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஃபுல்லாக நம்ம அடுப்பில் இருக்கிற விறகை ஃபுல்லாக எடுத்துடணும். கங்கை ஃபுல்லாக இது மாதிரிக்க மூடியில் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். அடுப்புலேயும் பார்த்திங்கன்னா நெருப்பு இருக்கணும் லேசாக. அது மாதிரிக்கே நம்ம மூடியிலையும் நெருப்பு போட்டு வச்சுருக்கிறதுனால அஞ்சு நிமிஷத்தில் இந்த பிரியாணி வந்துட்டு நல்லா தம்லேயே வந்து குக் ஆகிடும். சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய பெரிய கடையில் செய்கிற மாதிரிக்கா பிரியாணி வந்துட்டு நம்ம வீட்டில் செஞ்ச மாதிரி இல்லாமல் கடையில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்ற மாதிரிக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பிரியாணி வந்துட்டு நல்லா உதிரி உதிரியாக கடையில் வாங்கின மாதிரிக்கா ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதாங்க, நமக்கு சுட சுட பலாக்காய் பிரியாணி, சைவ மட்டன் பிரியாணி அப்படியே மட்டன் டேஸ்ட்டில் சுட சுட ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த palakai biryani recipe video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங் this video. Thank you friends.